Uh, very good evening to all of you. Okay. Uh, first of all, thank you so much for uh, giving me this opportunity to standing in front of you all and sharing some of my experience with you all. Thank you very much. R uh, say Rm say it was a very wonderful and amazing journey and in the a character based on my character pair, Kai. Uh, it's a very bubbly jolly character uh hope the character so balu sir thank you sir for uh, giving me this opportunity and making me part of Adam Say team and thank you so much for trusting me thank you sir balu sir balu sir he's a very active and very energetic person on set and at the same time narikumbude uh, and act uh, Direction, panambodhi it's very difficult. So he handled very smartly, and his uh, energy is very, very, you know, energetic. So it's helped a lot for us. And um, our producer, ma'am, Sweta, ma'am, she was uh, such a uh, beautiful lady. She's so sweet to everyone. Thank you so much for, uh, ma'am, for giving me this opportunity. Ramon Andri And music, was sir. He has given beautiful music in this movie. Uh, I think uh, it's not here. So it was honor to working in the same project. Thank you so much, sir. I don't know where you And Jeeva. <laughs> Jeeva, he was, uh, yeah, it was Jeeva. <laughs> it was a wonderful experience. Amazing. Thank you so much. And now coming to our 80s. Uh, ஸோ ஜென்ரலாக அதர் ஸ்டேட்லேருந்து அதர் லாங்குவேஜ்லேருந்து வரும்போது இந்த ஸ்டேட்டில் அண்ட் தென் ஆக்டிங் இன் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும் ஸோ நான் அப்படி ஒன்றும் பெருசாக ஃபீல் பண்ணல பிகாஸ் ஆஃப் அவர் ஏடிஸ் ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க ஏனோ தேப்பின் ஸோ சப்போர்ட்டிவ் அண்ட் கைண்ட் டு மீ தேங்க்யூ ஸோ மச் ஆல் அவர் ஏடிஸ் ஸ்பெஷலி ஜீவா சார் தேங்க் யூ வெரி மச் ஃபார் யுவர் கைண்ட் அண்ட் பேஷன்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ வெரி மச் தேங்க்ஸ் ஆல் த மீடியா தேங்க்யூ ஸோ மச் ஃபார்ம்ஸ் என் மச் நன்றி எல்லோருக்கும் வணக்கம் குட் ஈவினிங் எல்லோருக்கும் ஃபர்ஸ்ட்லி இன்னைக்கு ஈவினிங் இந்த எங்களோட ப்ரோக்ராம்க்கு வந்து எங்களெல்லாம் வாழ்த்துறதுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வென் ஐ வாஸ் டூவிங் திஸ் கேரக்டர் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான டயலாக்ஸ் திஸ் குட் இதோ கெட் மீ லைக் நான் ரொம்ப ப்ரேஸ் வாங்குவேன் இல்லைன்னா I <laughs> Because I was not sure, maybe it is right, maybe it might hurt some sentiments. But at the end of the day, now, the actor, what I should do, that is what I did. I can see uh, they've done, done a fantastic job. So, the output is really nice. I'm seeing it for the first time, and it's really uh, very good. So, um, I'd, uh, I'll, I'd like to take um, a moment to thank the whole team. Balu sir and uh, uh, all the aids who really helped me from uh, uh, everybody uh, seated here. I'm sorry, But I really respect you all, and I'm uh, glad you all came. uh I have no, nothing much to say. I'd like to give you all a big thank you. Thank you so much. <laughs> எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் திருச்சி சாதனா வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இதுக்கு மேல எப்படி நான் தான் ஷார்ட்டா இருக்கேன் இல்ல இல்ல பரவாயில்ல இப்ப கேக்குதா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அருண்சை படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது ஒரு அரசியல் சம்மந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சார் துணிஞ்சு வந்து அரசியல் சம்மந்தமாக எல்லாமே வந்து ஓப்பனாக எல்லா கட்சியினரும் பேசுகிற மாதிரி எல்லாமே டயலாகோட சூப்பராக எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரம்சை படத்தில் வந்து இதுவே கத்தோல வந்துருச்சு எங்கிட்ட போனாலும் அடியா விழுது என்ன பண்றன்னு தெரில இந்த எப்படி சொல்றது நம்ம சார் வந்து எப்படின்னா படத்தை பத்தி மட்டும்தான் பேசணும் ஆனா அப்படி பர்சனலா பத்தி பேச விட்டு சும் இங்க வந்து பூகம்பம் அப்படியே கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணால் அதை கண்டிப்பா நம்ம ஏத்துதான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏத்துக்கணும் அதை நான் ஏற்றுக்கிறேன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த படத்துல நான் நடிச்ச கேரக்டர் ரோல் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமா ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எபிசோடது முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஓப்பனாக நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியாக வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சாரு அப்புறம் ஜீவா சாரு ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து நடிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க ஜீவா சார் ரெண்டு கேட்டாங்க எப்படிமா இந்த நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பா, இனிவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து ஒன்லி நடிப்பு தானமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமாக வெளிக்காட்டலை அப்படின்னா இந்த நாட்டில் சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அதை சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிற்கிறாங்க ஸோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையா தைரியமா வந்து இந்த படத்தின் மூலமா எல்லாரும் வந்து துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால ஸோ உனக்கான ப கேரக்டரோலாம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மா எப்படி நடக்கிறாங்க பேசுகிறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போகிறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவாக நீங்கள் வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில் சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டயலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காம கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்றது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்கள் எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் முன் ஒரு பதினஞ்சு படம் நடிச்சு முடிச்சுட்டு ஆனால் வர வைக்கிறது வந்து இந்த இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது ஸோ எல்லோரும் சப்போர்ட்டாக இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது எனக்கு அவர் சொன்னதே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு டக்கு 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 என்னவரதே என்னடா கூப்பிட்டு வச்சு இவ்வளவு அழகா தெளிவா பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் நீங்க சொல்றதனால உங்க பேர் என்ன சார் குணாஜி குணாஜி இங்க பாத்தீங்கனா இங்க அரசியல் வட்டமே நடத்திட்டார் குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்துனாலும் இங்க ஒரு கை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரி தான் எல்லார சொன்ன மாதிரி தான் நீங்க கத்தை நாங்க கேக்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்துணும் உங்க மாதிரி கோரசா இல்லைங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்க ஆபஸ்ல தானே பாத்தாங்க வேற ஏதாவது பேசினாங்க பேச முடியல ஏன்னா நீங்க பேச உடல சோ அதனால படம் எப்படி எடுத்திருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை வந்து நீங்கள் கேளுங்க போராடி வாங்குங்க உண்மையை உறக்க சொல்லி எல்லாமே பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் அரம்சை படம் வந்து எடுத்திருக்காங்க அதனால் எல்லாரும் சப்போர்ட்டிவா இந்த படத்தை ஆதரித்து மேலும் எல்லா பேரும் போய் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள் எங்கிட்ட சைடு கீழே போய் எதாவது பார்த்துக்கிட்டு தொலைஞ்சிடாதீங்க அதனால் வந்து செய்து தேட்டரில் வந்து பாருங்க முக்கியமாக வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அண்ட் வந்து மேம் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி பாலு பாலுவைத்தியன சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் நன்றி சார் பேர் ஜாக்கு ஜாக்குவர்தனா ரொம்ப நன்றி ஏன்னா அவர் எப்ப பார்த்தா எப்படி உன் பேரா நாம மேல உக்காந்துருக்கையா அவங்கட்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இல்லை

இந்த படத்தை வந்து போய் எங்களுக்காக பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க சார் பாலு வைத்தியநாதன் சார் ரொம்ப நன்றி இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வந்திருக்கும் பத்திரிகை சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அரம்சை இந்த படத்துடைய நாயகன் பாலு வைத்தியநாதன் அவர்கள் ஆங்கர் அவங்களுக்கு கைண்டு இன்ஃபர்மேஷன் எழுதி கொடுப்பார் எல்லாம் செய்வார் அவர் அவர் வந்து இந்த படத்தின் நாயகன் கதாநாயகன் அண்ட் இயக்குனர் ப்ரொடியூசர் ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு அவர் மனசில் இருந்த ஒரு விஷயத்தை படமாக்கிறதுக்கு பல நாள் அவர் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு அதுக்கான ஒரு கம்ப்ளீஷனே அவர் பட்டிருக்காரு ஸோ எனக்கு ஒரு நல்ல நண்பர் இனிய மனிதர் பார்க்கறதுக்கு ரொம்ப முரட்டுத்தனமாக அவருடைய ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப காரசாரமாக இருக்கும் பட் குழந்தை மனம் கொண்ட ஒரு பலா பழம் மாதிரின்னு வச்சுக்கல உள்ளுக்குள்ளே ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் நான் நிஜமாக தான் சொல்கிறேன் யாரோ கலாய்கிறாங்கன்னு நினைச்சேன் எல்லாத்தையும் திட்டுவார் கத்துவார் ஆவார் பட் ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் அதில் வந்து சந்தேகமே கிடையாது ஸோ ஏன்னா இப்போ நான் அவர்கிட்ட மேடையில் பேசி எனக்கு என்ன கிடைக்க போகுது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நான் எப்பயுமே மனசில் இருக்கிறத சொல்கிறேன் நல்ல மனிதர் அண்ட் ஸ்வேதா மேடம் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் அவங்களுக்கும் ஹீரோயின் மேகாலி ரொம்ப டேலண்டட் அழகான ஒரு பொண்ணு அப்கமிங் டேலண்டட் பர்ஃபெக்ஷனிஸ்ட் ரொம்ப அவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கர் ரொம்ப சின்சியர் நீங்கள் அந்த டான்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க பாலு சாருக்கு டஃப் கொடுத்து பயங்கரமாக ஆடிருப்பாங்க ஏங்க இல்லை நான்க்கூட அவரளவு கூட ஆடி இருக்க மாட்டேன் அது வேற அது உங்களுக்கே தெரியும் மாஸ்டர் அதனால்தான் என்ன வந்து எனக்குன்னு எடுத்து வச்ச சாங்கை கூட பாலு சாரே ஆடிட்டாரு அது என்ன பாட்டது இல்ல இல்லை அது இல்லை இன்னொன்று அந்த பின்னி பெடல் எடுத்து பிரிச்சு மேய போகிறேன்னு ஒரு சாங்கை போட்டு காமிச்சா எனக்கு கமிட்டே பண்ணாரு ஜி இதில் நீங்க தான் இந்த சாங் ஆடுறீங்க உங்களுக்கும் மேகாலிக்கும் ஒரு ட்ரீம் சாங்கு அப்படின்னாரு அந்த சாங் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ட்ரீம்லேயே தான் ஓடிட்டுருக்கு இங்கே வந்து பார்த்தா தான் உண்மையே தெரியுது இன்னும் ஷூட்டிங் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கு என்னாரு அவரே தனியாக ஷூட்டிங் போயிருக்கார் எங்கே நம்ம உள்ளே போனால் ஏதாவது கலாச்சி கிளாச்சியில் போகிறோன்னு சொல்லிவிட்டு எங்களெல்லாம் அந்த பக்கமே வர வரவுடல சாங் ஷூட் அப்போ ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ மேகாலி வந்து ஒரு நல்ல ஹார்ஸ் ரைடர் நல்ல டான்ஸு ஃபிட்னஸ் கான்ஷியஸு பெர்ஃபாமன்ஸுக்காக ரொம்ப ஆர்வமாக அதுக்காக டெடிக்கேட்டடாக கமிட்டடாக வந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம ஒர்க் பண்ணதில் நிறைய அப்கமிங் டைரக்டர்ஸ் புதுசாக படம் எடுக்கிறவங்க வந்து நல்ல ஹீரோயின் வேணும் நல்ல கோஆப்ரேட்டிவ் பண்ணி நல்ல ஒரு சின்சியரான பொண்ணுங்க வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம நம்ம ஒர்க் பண்ண அந்த ஒரு நண்பர்களை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இது ஸோ ரொம்ப சின்சியர் பர்ஃபார்மர் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் அஞ்சனா கீர்த்தி அவங்களும் நானும் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கோம் ஜெம்புன்னு ஒரு படம் பட் காம்பினேஷன் இல்லை இந்த படத்தில் காம்பினேஷன் என்னுடைய இனிய நண்பர் அவங்களும் ரொம்ப டெடிக்கேட்டடான சின்சியரான ஒரு ஆக்டர் அண்ட் அண்ணன் அண்ணன் இந்த படத்தில் முதலமைச்சராக அவர் வர்றாரு பல அவருடைய வசனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு விஷயங்களாக தான் இருக்கும் இந்த படத்தோட கதை கேட்கும்போது கூட நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி வந்ததுன்னு சொன்னால் இந்த கோவிட் முடிஞ்சு யாருமே ஷூட்டிங்கே கூப்பிடல படம் இண்டஸ்ட்ரியே அப்படியே டவுனில் இருக்குது என்னடா இது ஷூட்டிங்கே யாரும் ஆரம்பிக்க மாட்டேன்றாங்களே ஒரு ஃபோன் கூட வரலையே படம்லாம் அவ்வளோதானா இதுக்கப்புறம் ஆரம்பிப்பாங்களா மாட்டாங்களா தேட்டர் வேறு ஓட மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்து சூர் நான் போலூர் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணார் இவர் ஓகே ஏதோ ஒரு ஆடு சிக்குது போய் ஒரு மீட்டரை போற்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் முதல்ல நான் அவரை போய் பார்க்க போனேன் சார் போனதுக்கப்புறம் சரி கதையை சொல்லுங்கள் சார் என்ன சார் இதில் நம்ம நாலு பேர் ஒரு கேரக்டர் பண்ணுறோம் சார் ஒரு இது சார் சரி கதையை சொல்லுங்கள் சார் சார் ஃபுல் கான்ட்ரவர்சி சார் படம் நீங்கள் கதையெல்லாம் கேட்குறீங்க ஃபுல் கான்ட்ரவர்சினாரு நானும் ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டு பார்த்தேன் அதுக்கப்புறம் நான் கேட்கறதே விட்டேன் அடப்பாங்க சார் நீங்கள் படம் எனக்கு நான் பார்த்துக்கிறேன் டப்பிங்கில் அப்படின்னு சொல்லி நான் ஸ்பாட்லேயும் இப்படி தான் நம்ம உங்களுக்கு தான் தெரியும் இல்லை நம்ம வந்து அதனால எனக்கு இந்த படத்துடைய கதை என்ன அவர் என்ன பண்ணுறாரு எதுவுமே தெரியாது டைலாக்ஸ் சொல்லுவார் கேட்போம் நடிப்போம் அவருடைய மைண்டில் தான் ஒரு விஷயம் இருக்கும் அப்புறம் திருப்பி அது இல்லைங்க ரீஷூட் பண்ண போகிறேன்னு சரி ஓகே அவர் வந்து அவர் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சிருக்காரு ஒரு டைரக்டரோட ஃப்ரீடம் நம்ம போய் இதில் ஏதாவது கருத்து சொல்கிறோம் அது சொல்கிறோம் எது சொல்கிறோம் அந்த சுதந்திரத்தில் தலையிட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுட்டு நாங்களும் அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செஞ்சுருக்கோம் நீங்கள் படம் வரும்போது பார்த்து புரிஞ்சுப்பீங்க அப்புறம் வந்து படத்தில் நம்ம அன்பு கண் அன்பு அண்ணன் பயல்வானவர்கள் அவர் ஒரு பொலிட்டீஷியனாக அவரோட நடிக்கிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது அண்ணனோட ஒர்க் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய வருஷமாக நாங்கள் வந்து பேசியிருக்கோம் நிறைய வருஷமாக அண்ணனை வந்து தெரியும் என்ன ஒன்று இந்த யூடியூப்பில் ஒரு வீடியோ பேசும்போது நம்மளை பற்றி ரெண்டு வார்த்தை கூட எதுலேயும் சொல்ல மாட்டேங்கிறார் அதுதான் எனக்கு ஒரு வருத்தம் எதாவது சும்மாவது சொல்லிவிடுங்கண்ண இப்போ எதுவும் சொல்கிறீங்கண்ண அண்ண நம்ம தானே அப்படின்ட்டு நம்மளை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறேன் ஸோ அண்ட் வந்து படத்துடைய இசையமைப்பாளர் என் இனிய நண்பர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் அவங்க இன்றைக்கி வர முடியாத சுச்சுவேஷன் நினைக்கிறேன் ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் திருச்சி சாதனா அவர்கள் அவங்க வந்து இந்த படத்தில் ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் அவங்க அந்த பொலிட்டீஷியன் கேரக்டர் பண்ணாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஹியூமர் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் நல்லா இருக்கு எப்படி நம்ம அந்த சர்லாக்கா எல்லாம் பண்ணுற சில கேரக்டர் நம்ம ஷோபனான ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க அவங்க இப்போ இல்லை தவறிட்டாங்க ஸோ அந்த மாதிரி ஸ்பேஸ்குலான சில கேரக்டர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா காமெடிக்கு ஒரு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அவங்களுக்கு அது நல்லாவே ஒர்க் ஆகுது அவங்க பேசும்போது நிறைய பேர் ரசிக்கிறாங்க ரொம்ப யதார்த்தமான ஒரு ஒரு பாமர இல்லை ரொம்ப அழகாக அவங்களும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் இந்த படத்தில் நம்ம சக்தி என்ன ஒரு பெரிய டெரர் வில்லன் அவர் ஆனால் கொஞ்சம் ஏஞ்சிக்க முடியுங்க டெரர் வில்லன் அந்த கஞ்சி போட்ட வெள்ளை சட்டையை பார்த்தோன்னா டக்குனு எனக்கு ஒரு சிரிப்பு வந்துச்சு ஏன்னா அவரை நான் சாஃப்டாவே பார்த்துருக்கேன் என்ன கேரக்டர்னா நான் தான் பா வில்லன்னாரு அண்ணா என் மட்டும் சொல்றாரு உன்னை பார்த்தா என்னதான் இருந்தாலும் எனக்கு வந்து அது ஒரு ரொம்ப நல்ல மனிதர்கள் வில்லன் கேரக்டர் பண்ணும்போது அது வந்து எப்படி நமக்கு அக்செப்டே பண்ணிக்க முடியாது அந்த மாதிரி இருந்துச்சு பட் கேரக்டரா கதைக்கலமோட வரும்போது அது நல்லா இருக்கும் ஏன்னு சொல்றேன்னா நானே ஒரு படம் பண்ணியிருக்கேன் இப்போ கரான ஒரு மூவி நானும் என்னுடைய இனிய நண்பர் குணாஜி பொங்கு பொங்கி எழுந்துட்டு போனாரு அவர் என் படத்தில் ஒரு முக்கியமான என்னுடைய ரைட் ஹேண்ட் கேரக்டர் பண்ணார் அதில் நான் வில்லன் வில்லனாக நடிச்சிருக்கேன் பட் எனக்கே பார்க்கும்போது கூட இல்லை என்ன தான் இருந்தாலும் கொஞ்சம் வில்லனாக அக்செப்ட் பண்ணிக்கிறது கஷ்டமோ ஏன்னா அது கேரக்டராக அந்த கேரக்டருக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கோமோ அதை நம்ம பண்ணியிருக்கோம் இருந்தாலும் அந்த குட் பாய் இமேஜுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு சாஃப்ட் நேச்சராக இருக்கிறவங்க வந்து அந்த கேரக்டர் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல ஸோ இந்த படத்தில் என்னுடைய ரோல் அப்படி அப்படி இருக்கு அது பாலு சார் தான் சொல்லணும் அவர் எப்படி அதை பண்ணியிருக்காரு எப்படி எடிட் பண்ணியிருக்காருன்னு நாங்கள் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு என்ன சார் வந்துருக்க அண்ட் மாஸ்டர் அண்டு சபரி சார் ரொம்ப முக்கியமாக படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக அவங்களுடைய இதில் தான் பண்ணது ரொம்ப இனிய பண்பாளர் அண்டு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த படம் ஆரம்சை படத்துடைய பிஆர்ஓ சாவித்ரி மேடம் பின்னாடி வந்து நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சொல்கிறோம் சொல்லு அவங்களுக்காக தான் நான் மெயினாக இன்றைக்கி வந்தேன் ஏன்னா ரொம்ப நாள் கேச்சு அவங்க ஒரு படம் நம்ம என்னோடய படம் வருது நான் பிஆர்ஓ பண்ணுறேன் நீங்கள் வரலன்னா எப்படி நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ்னால் என்னால் வர முடியாத சுச்சுவேஷனாக இருந்தது அதனால தான் லாஸ்ட் மினிட்டாக வந்தேன் பட் அவங்களுடைய அந்த ஒரு அன்பான அழைப்பை ஏற்று நான் இன்னைக்கு வர வேண்டியதாக இருந்தது ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி அண்டு இணை இயக்குனராக இந்த படத்தில் ஒர்க் பண்ண இயக்குனர் ஜீவானந்த ஜீவரத்னம் சார் அவர்கள் இப்போ குணாஜி பேசும்போது சொன்னார் இல்லையா அந்த சென்சார் அவர் மட்டும் சொல்லி தான் நான் போய் சென்சாரை பிடிச்சிருவேன் அப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ணிவிடுவா அதெல்லாம் அந்த ஜீவாங்க இந்த ஜீவா இல்லை ஏதாவது மாற்றி போகிறவையில் நமக்கு எதாவது பொட்டலத்தை போட்டு விட்டுறாதீங்க இப்போல்லாம் இப்போல்லாம் குடித்தா கூட பத்து லட்சம் கிடைக்கும் நடித்தா காசே மாட்டேங்குது நம்மளே ரொம்ப கஷ்டப்பட்டு சர்வே பண்ணுறோம் ஸோ அதனால் நம்ம மேலே எதுவும் போட்டு விட்டுறாதீங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு படத்தில் இன்னொரு ஒரு பையன் நம்மளுடைய சகோதரர் அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு அண்ட் கேமராமேன் கண்ணா இன்னொரு நிறைய பேர் ஒவ்வொருத்தராக சொன்ன மேனேஜர் பாஸ்கர் சார் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு இந்த படம் இயக்குனர் அவர்கள் என்ன நினைச்சிருக்காரோ அவருக்கு வந்து அது கிடைக்கணும்னு சொல்லி கடவுள வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்